அவங்க வந்து அவங்க அப்பாவை தான் அப்படி சொல்கிறாங்க அம்மையார் கனிமொழி வந்து பெரியாரை இழிவுபடுத்தும் கூலிகளை ஏற்று அரசியல் செய்ய வேண்டியது இருக்குதுன்ட்டு அவங்க அப்பாவையும் அந்த கட்சியினுடைய தோற்றுனர் ஐயா பேரறிஞர் அண்ணாவையும் தான் சொல்கிறாங்க ஏன்னா நான் வந்து பெரியாரை இழிவுபடுத்தலை பெரியார் என்ன பேசியிருந்தாரோ எழுதியிருந்தாரோ அதை எடுத்து பேசுகிறேன் பெரியாரை பற்றியே பேசுகிறார்கள் இந்த பெருமக்கள் அம்மையார் கனிமொழி உட்பட பெரியார் என்ன பெரியார் என்ன பேசினாரு பெரியார் என்ன எழுதி வச்சாருன்னு எடுத்து பேச உங்களுக்கு யாருக்கும் துணிவு பெரியார் யார் தெரியுமா பெரியார் யார் தெரியுமான்னு கேக்குறீங்க தெரியல சொல்லுங்கன்னா சொல்ல மாதிரி பெரியாரை இந்த தமிழ்நாட்டில் திமுக அளவிற்கு அந்த கட்சியின் தலைவர் பேரறிஞர் அண்ணா ஐயா பெருமகன் கருணாநிதி அவர்களை விட யாராவது எளிவா பேசியிருக்காங்களா நீங்க சொல்ற பெரிய கூலி அம்மையார் கனிமொழி அவர்கள் நீங்க பேசுற பெரிய கூலி உங்க அப்பா தான் அப்ப நீங்க உங்க தான் ஏத்து பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க ஒரு அம்மையார் சார்பாக கேள்வி எழுப்பினர் கனிமொழியாவே நினைச்சு எந்த இடத்துல கடவுள் மறுப்புலையா உங்க மருமகன் உதயநிதி நெத்தில இல்லையா நீங்க ஒரு கடவுள் மறுப்பாளர் அப்படியா சமூக நீதி பெண்ணிய உரிமை உங்க கட்சி பெண்கள் கொடுத்த முன்னுரிமையை பேச முடியுமா நீங்கள் பெரியாருடைய சாதி மறிப்பு தீண்டா மொழிப்பு இதுக்கெல்லாம் நீங்கள் பெரியார் எங்கே சாதி ஒழிப்பண்ணிருக்காரு இத்தனை தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது தூத்துக்குடியில் போய் நீங்கள் போட்டியிட்டதுக்கு காரணம் சொல்ல முடியுமா நீங்கள் சொல்லல இல்லை நான் சொல்லிட்டேன் காரணம் என்ன சென்னையில் இங்க இங்கே இங்கே கோயம்புத்தூர் நின்றுருக்கலாம் ஈரோட்டில் நின்றுருக்கலாம் சேலத்தில் நின்றுருக்கலாம் வேலூரில் நின்றுருக்கலாம் விழுப்புரத்தில் நின்றுருக்கலாம் எதுக்கு தூத்துக்குடியில் போய் நிற்கிறீங்க சாதி ஒழிப்புண்ண அங்கே ஏமா அந்த பாவப்பட்ட மக்கள் இருக்கான் அதானே சாதி உங்களை இன்னும் உங்கள் இன்னும் அந்த மக்கள் அவங்க தன் சாதிகாரன் நம்புறான் பாருங்க அந்தளவுக்கு பைத்தியக்கார பக்கம் மக்களை அந்த மக்களை நம்பி வச்சிருக்கீங்க நீங்கள் அப்படி தானே தூத்துக்குடியில் ஏன் போய் ரெண்டு தடவை நின்றீங்க சொல்லுங்க அந்த பாவப்பட்ட மக்களை உங்க ஆள் உங்கள் சாதியாள் அதுவும் நம்பிக்கிட்டு இருக்கு கருணாநிதி மக எப்படிங்க நாடாராக இருக்கும் கனிமொழி நாடார்னா அழகிரி ஸ்டாலின்னு முக்கா தமிழரசாம் நாடார் தானே ஒரு அப்பாவுக்கு ரெண்டு சாதி இருக்குமா யாராவது சொல்லுங்க சொல்லுங்க அப்போ என்னதுல போய் தூத்துக்குள்ள நீங்க நீங்கள் நீங்க வந்து பெரியாரை பற்றி பேசுகிறதுக்கு தகுதி ஏதாவது இருக்கா சும்மா கூலி காலின்ட்டு பெரிய கூலியா உங்கள் அப்பா தான் பெருமக்கள் படிக்க போன பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு பிள்ளைக்கு பாதுகாப்பு இல்ல சாலையில பயணிச்சு கிழக்கு கடற்கரை சாலையில வரதுல உங்க கட்சியை கொடிய கட்டிட்டு பிள்ளைகளை தொந்தரவு பண்றான் கரெக்டா வண்டி வந்து அதனால திரத்தி போனான்னு போய் சொல்லிட்டு இருக்கீங்க கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்தது பொள்ளாச்சியில் அங்க வந்தால் விசாரிச்சு நிலைநாட்டும் நீ நாட்டல ஏன் தூத்துக்குடியில போட்டியிட்டு இரண்டு முறை எம்பி நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு என்ன என்ன நடவடிக்கை ஆயிருக்கீங்க குறிவாத்து தொண்ட குடியில் சுட்டவனுக்கு என்ன தண்டனை அருணா ஜெகதீசன் தாக்கல் செய்த அறிக்கைக்கு என்ன நடவடிக்கை பதில் இருக்கா கொட நாட்டில் கொலை நடந்ததா இல்லையா அஞ்சு பேர் சத்தான எவன ஒருத்தம் கொண்டிருக்க கொண்டவன் என்ன நடவடிக்கை என்ன சும்மா எதாவது வந்து யாரு பெரியார் சொல்லு சமூக நீதியை சொல்லு பிராமண எதிர்ப்ப சொல்லு கடவுள் மறுப்பை சொல்லு பெரியார் வென்றது ஒன்றே ஒன்றில் தான் தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்க தமிழோட ஆங்கிலம் கலந்து பேசுங்க தமிழை ஆங்கிலத்திலே எழுதுங்க அதாவது ஆங்கில எழுத்துலேயே எழுதுங்க இது ஒன்னில தான் நீங்க சாட்சிட்டு திராவிட என் என் நிலத்தில் எங்கேயுமே என் தாய்மொழி இல்லாமல் அழிச்சு ஒழிச்சிட்டீங்க தமிழ் எழுத படிக்க தெரியாத பல தலைமுறை உருவாக்குனதை தவிர எல்லா இடத்துலையும் தோத்து போனீங்க எங்கே இருக்கு கடவுள் மறுப்பு உங்க அண்ணி அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் பூஜை அறையில் சமஸ்கிருத சுழகம் சொல்றதை போட்டுக்காட்டுட்டா அத்திவரதர் கோயிலில் குடும்பமான கும்பிட்டா இல்லையா கோயில் கோயிலாக போய் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போது கோயில் குடமுழுக்கு நன்னீராட்டு அது கூட தமிழ் கும்பாபிஷேகம் பண்ணணும் கும்பாபிஷேகம் பண்ணது நாங்களாம் நீங்களா நான் முருகனை தொட்டேன் என் தமிழ் இறைன்னு நீங்கள் ஏன் வந்து தொட்டு மாநாடு போட்டீங்க வெறுமக்களை கடவுள் மறுப்பா பார்ப்பன எதிர்ப்பு இருக்கா திராவிட இயக்கத்தின் பரிணாமத்தில் நீங்கள் சொல்கிற சோக்கால் பிராமண பொம்பளை தலைமையேற்று காலில் விழுந்து கும்பிட்டா திராவிடன்னா அந்த அம்மா காலில் இருந்து பதவி வாங்கி அனுப்பிச்சிங்க நீங்க சாதிக்க முடியாத சாதிக்க முடியாத நிறுத்தி வெள்ள வச்சிச்சு நீங்க ஆராசா ஒரு தமிழன பார்க்காம தாழ்த்தப்பட்டவன பார்த்து தூக்கி கொண்டு நீலகிரியில் நிறுத்தினீங்க நீங்க சமூக நீதி சனாதன ஒழிப்பை பேசுவீங்க அது ஒரு காலம் என் ஆத்தாள பெண் தாத்தாம் பாட்டி வாங்கி கிடந்தாங்கல்ல அது ஒரு காலம் தாழ்த்தப்பட்ட அருந்ததிய வரும்போது முதலமைச்சர் வரைக்கும் எந்திரிச்சு நிக்கிற உயரத்தில் உட்கார வச்ச பெருமகள் பிராமண பொம்பளை அத நீங்க செஞ்சீங்களா எதுக்கு சமூக எதுக்கு எங்க இருக்கார் பெரியார் எந்த இடத்துல படிப்பா படிப்பு மிகப்பெரிய வியாபார பண்டமாக்கிட்டு கல்விய இடத்துல இருக்குது கல்வி யாரு எங்களுக்கு என்ன படிப்பு வராமையா சொல்லுதுல கல்வி இருந்துச்சு காசு அந்த கல்வியை இலவசமாக தந்தான் படிக்காத என் தாத்தை ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடங்க நாம் படிச்சது நாம் படிச்சது என் தாத்த பள்ளிக்கூடம் அரண்யூர்ல ஒரு சிற்றூர்ல அதுக்கப்புறம் உயர் கல்வி என்னை என் சொந்தக்காரன் இஸ்லாத்தை ஏற்றிருந்தவன் அவன் கட்டி வச்சிருந்தான் காஜி கே கே இப்ராஹிமலி உயர்நிலை பள்ளி டாக்டர் ஜாகிர் ஹேன் கல்லூரியில் படித்ததுனால நான் இன்னைக்கு வெளியில் வந்து நிற்கிறேன் அவங்கட்டி படிக்க வச்சான் கிறிஸ்தவ இஸ்லாமிய மிஷினரிகள் பள்ளி கல்லூரியில் படிச்சு வந்த பிள்ளைகள் பெரியார் படிக்க வச்சார் படிக்க வச்சார் அண்ணா துறை எங்கள் ஐயா பெரியார் பேர அண்ணாவையும் பெருமகனார் நெடுஞ்செலியினே அன்பழகனே பெரியார் தான் படிக்க வச்சாரா பெரியார் தான் படிக்க வச்சாரா எம்ஜிஆர் தன்னுடைய சொத்துக்களை கடைசியாக காது காலாதவர் வாய் பேச முடியாத பிள்ளைகளுக்கு ஒரு அறக்கட்டளைன்னு எழுதி வச்சு கொடுத்துருப்பாரா அப்படி பெரியார் அவர் சொத்தை கொடுத்துருப்போனாரா

அது எங்க அம்மா தமிழிசை இசை சொல்லுவேன் உங்களை எதிர்த்து போட்டிட்டு இடத்துல ஓட்டுக்கு காசு கொடுக்கணும் அப்படி ஒரு வெற்றியா வேணாம்னு சொன்னேன் தமிழ் மகள் தமிழச்சி தமிழ் தமிழ் இசை அந்த மாதிரி நீங்க காசு கொடுக்காம வென்றீங்களா பெரிய கலைஞரின் மகள் தானே பெரிய இவங்க தானே நீங்க எல்லாம் உன் சாதிக்காரன் தானே போய் நின்ன எதுக்கு ஓட்டு காசு கொடுத்த ஒழுங்கா பேசிட்டு ஒழுங்கா மரியாதை காப்பாத்திட்டு போயிடணும் ஏதாவது பேசுனா வெறியாயிருவேன்